அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரி வினா விடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்த்தில் இயல் டூ வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே Telegram Chennal லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெஸ்ட் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கொஷின்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உயிரினங்களின் முதன்மை தேவை எது அப்படின்னா மூச்சுக்காற்று, தாகத்திற்கான நீர், உறைவதற்கு நிலம், ஒளிரும் கதிரவன். ஸோ இந்த நான்கு மட்டும்தான் என்னது உயிரினங்களுக்கான முதன்மை தேவை. ஸோ உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். ஓகேங்களா? தொல்காப்பியர் என்ன சொல்லிருப்பார்? உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமாமந்திரம் அப்படின்ற நூலில் வந்து யார் கூறியிருப்பா? திருமூலர் வந்து கூறியிருந்திருப்பார். ஓகேங்களா? வாயு வழக்கம் அறிந்து செறிந்திடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என கூறுவது யார் அப்படின்றது ஐ ஔவையார். வாயுதாரணை அப்படின்ற அதிகாரத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஔவையார் வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்திருப்பார். ஓகேங்களா? காற்றின் வேறு பெயர்கள் யாவை? தென்றல், புயல், சூறாவளி, வழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிழக்கு என்பதற்கு குணக்கு என்று பெயர். கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல். அதே மேற்கு என்பதற்கு குடக்கு என்று பெயர். மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை காற்று, அதாவது வெப்பமான காற்று. அதுக்கப்புறம் வந்து வடக்கு என்பதற்கு வாடை காற்று அப்படின்னு பெயர். வடக்கிலிருந்து வீசும் காற்று எனது வாடை, வடக்கு வாடை, வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை காற்று. தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல் காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா பரசை பறவைகள் வலசை போதல் அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஓகேங்களா? ஒரு பாடம் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் வந்து மேற்கிலிருந்து கிழக்கை நோக்கியும் வடக்கிலிருந்து தெற்கை நோக்கியும் பறவைகள் என்ன பண்ணும், வலசை போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா மேற்கில் வந்து ஹீட் ஆகும்போது தென்றல் காற்றை நோக்கி கிழக்கை நோக்கி போகிறதாகவும், ம வடக்கிலிருந்தும் போது வாடை காற்றிலிருந்து தென்றல் காற்றை நோக்கி எந்த சைடு கிழக்கை நோக்கி போ சாரி தெற்கை நோக்கி போகிறதாகவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கிழக்கு காலிருந்து வீசும் காற்றுக்கு இன்னொரு பேர் இருக்குது, மழைக்காற்று அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்குது. ஓகேங்களா? வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். நந்தமிழும் தன்பெருணை நன்னதியும் சேர் பெரும் பொறுப்பிற் செந்தமிழின் பெண்ணுதைத்த தென்றலே என்ற பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவேன் மருக கலியியல் யானை கரிகால் வளவா என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு. கிபி முதல் நூற்றாண்டில் பருவக்காற்றின் உதவியால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு, ஸோ எதன் வழியாக? நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நே நேர விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா கிரேக்க மாலுமி ஹிப்பாலஸ். ஸோ ஹிப்பாலஸ் பருவக்காற்று என பெயர் சூட்டியவர்கள் யார் அப்படின்னா யாவனர்கள். ஸோ நடுக்கடலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காற்றின் அந்த தென்றல் காற்று வீசும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றோடைய உதவியால் வந்து பாய்மர கப்பலில் ஹிப்பாலஸ் அப்படின்றவர் வேகமாக முசிறி துறைமுகத்தை வந்து அடைஞ்சிருந்திருப்பார். ஸோ அதனால் அந்த காற்றை கண்டுபிடிச்சவர் ஹிப்பாலஸ் அப்படின்றதுனால யாவனர்கள் அப்படின்னா கிரேக்கர்களும் ரோமர்களையும் அந்நாட்டு அந்நாளைய தமிழர்கள், அதாவது நம்ம பழைய தமிழர்கள் வந்து என்னென்னு சொல்லுவாங்க, யாவனர்கள் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த காற்றை கண்டுபிடிச்சதுனால அந்த காற்றுக்கு அவருடைய பெயரையே வைக்கிறாங்க. ஸோ அந்த காற்று வந்து எந்த நாள்லேருந்து எவ்வளோ நாள் வீசும் அப்படின்றத ஹிப்பாலஸ் வந்து குறிச்சிருந்திருப்பார். ஓகேங்களா? அடுத்து நளியினு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவேன் மருக என்ற புறநானூற்று பாடல் எழுதியவர் யார் அப்படின்னா வெண்ணிக்குத்தியார் அப்படின்றவங்க எழுதியிருந்திருப்பாங்க. எம்மன்னனை புகழ்ந்து பாடியுள்ளார் அப்படின்னா கரிகால் பெலி பெருவளத்தான் அப்படின்றவரை பற்றி பாடியிருந்திருப்பாங்க. தென்மேற்கு பருவக்காற்றின் காலம் என்னது? June, July, August, September. வடகிழக்கு பருவக்காற்றின் காலம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இந்தியாவின் முதுகெலும்பு எது? வேளாண்மை. இந்தியாவிற்கு தேவையான எத்தனை சதவீத மழையை தென்மேற்கு பருவக்காற்று, ஓகேங்களா, தென்மேற்கு பருவக்காற்று எழுபது சதவீதம் தருகிறது. அதே தமிழ தமிழகத்துக்கு அதிகமான மழை பொழிவை தருவது வடகிழக்கு பருவக்காற்று. வலிமிகின் வழி வழியில்லை ஐயூர் முடவனார் அப்படின்ற புறநானூறு பாடலை பாடியிருக்கிறார். வலிமிகின் வழியில்லை ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை பற்றி புறநானூற்றில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா மதுரை இளம் நாகனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றில் மதுரை இளம் நாகனார் வந்து குறிப்பிடுறார். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவின் இடம் ஐந்தாவது இடம். இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தியின் இடம் தமிழகத்தின் முதலிடம் முதலிடம். சூரிய ஒளியில் அதாவது சோலார் பேனல் மூலிமா அதிகமான மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் மாநிலம் இது ராஜஸ்தான். உலகிலேயே காற்றை அதிகமாக மாசுபடுத்தும் நாடுகளில் இரண்டாவது இடத்தில் உள்ளது இது இந்தியா. உயிர் வலி உடையது எது அப்படின்னா oxygen. O C oxygen, carbon dioxide வேறு, ஆக்சிஜன் வேறு. ஓ த்ரீ அப்படின்னா ஓசோன், ஓ டூனா ஆக்சிஜன். மெது உருளை என்பது டயர்ஸ். மெது உருளை என்பது டயர்ஸ். இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணிகளில் காற்று மாசுபாடு எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது? ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது. காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக எந்த நிறுவனம் கூறுது? ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம். ஸோ காற்று சுத்தமான காற்று இருக்கிற இடத்துல இல்லை அப்படின்னா குழந்தைகளுக்கு தான் அதிகமான பிரச்சனை. கரெக்டுங்களா? கதிரவனிடமிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக விளங்குவது எது அப்படின்னா ஓசோன் மண்டலம், ஓ த்ரீ. குளிர்பாதன குளிர்பாதன பெட்டியில் இருந்து வெளியேறும் நச்சுக்காற்று குளோரோஃப்ளோரோ கார்பன். எந்த வாயு ஓசோன் படலத்தை ஓட்டையிடுகிறது அப்படின்னா குளோரோஃப்ளோரோ. குளோரோஃப்ளோரோனுடைய ஒரு மூலக்கூறு ஓசோன் மூலக்கூறுடைய ஒரு லட்சம் மூலக்கூறு வந்து சேதமடைய செய்கிறது.
குளிர்சாதன பெட்டியில் தற்போது பயன்படுத்துவது எது அப்படின்னா ஹெச்சிசின்னு சொல்லுவாங்க, ஹைட்ரோ கார்பன். ஹைட்ரோ கார்பன் தற்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஓசோன் படலத்தை சிதைப்பது கிடையாது. அமில வா மழைப்பொழிவுக்கு காரணமான வாயு ச வாயு எது? கண் அந்த கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு. அமில மழைப்பொழிவுக்கு காரணமான வாயு கந்தக டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு. உலக காற்று நாளாக எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஜூன் பதினஞ்சு. உலக காற்று நாள் ஜூன் பதினஞ்சு. குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு தேச லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்து விடும். ஒரு லட்சம் மூலக்கூறுகளை என்ன பண்ணுது? சிதைத்து விடுகிறது. மென் துகில் மென் துகிலாய் உடல் வருடி வஞ்சையுடன் மனமுருடி என்ற பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா தேவக்கோட்டை வா மூர்த்தி அப்படின்றவர். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் எந்தெந்த பாடல்கள் தாய்மொழியில் எழுதி வைத்து பாடப்படுகின்றன? திருப்பாவை, திருவெம்பாவை ஆகிய பாடல்கள். எந்த நூற்றாண்டில் வெள்ளை பளிங்கு கற்களால் தாஜ்மஹால் கட்டப்பட்டது? பதினேழாம் நூற்றாண்டு. பதினேழாம் நூற்றாண்டில் தான் என்ன பளிங்கு கல்? தாஜ் அதாவது வெள்ளை பளிங்கு கற்களால் தாஜ்மஹால் கட்டப்பட்டது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காற்றே வா அப்படின்னு சொல்லிட்டு, காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மகிழ்வுரிக்கின்ற இனிய வாசனையுடன் வா என்று பாடியவர் யார் அப்படின்னா நம்ம பாரதியார் வந்து பாடியிருப்பார். நீடுதுயில் நீங்கி பாடி வந்த நிலா என்று பாடியவர் யார்? பாரதியார். சிந்துக்கு தந்தை எட்டயபுர ஏந்தலாக இருந்தவர் பாரதியார். சமுதாய ஏற்றத்தாழ்வையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர் பாரதியார். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகியவை வந்து காவியங்கள். ஓகேங்களா? குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதை படைத்தவர் யார் அப்படின்னா பாரதியார். பாரதியார் இயற்றிய குழந்தைகளுக்கான நூல் யாவை? கண்ணன் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு. ஓகே, கண்ணன் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு. பாரதியார் எந்த இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றினார்? இந்தியா மற்றும் சுதேசி மித்திரன் மற்றும் விஜயா. விஜயா அப்படின்றதும் பாரதியாருடைய இதழ் தான். அதுக்கப்புறம் வந்து இந்தியா டுடே. ஸோ ஒரு சில இதழ்கள்லாம் பதினோராவது புக்கில் அந்த அவர் என்னென்ன இதழ்களில் வந்து பணியாற்றியிருக்காரு அப்படின்றது வரும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இந்தியா அப்படின்ற இதில் தான் என்ன பண்ணுறாரு, அந்த கருத்து படம் வந்து வெளியிட்டிருப்பார். பாட்டுக்கொரு புலவன் பாரதி, பாட்டுக்கொரு புலவன் என பாடப்பட்டவர் யார் அப்படின்னா பாரதி. ஸோ பாரதி இப்படி சொன்னவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? உரைநடையும் கவிதையும் இணைந்து தேஸ்கட்டுக்குள் அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை. வசன கவிதையை உருவாக்கியவர் வந்து பாரதி தான். ஓகேங்களா? யாப்பு. அடுத்தது ஆங்கிலத்தில் ப்ரொஃபோஸ் போயட்ரி, ஃப்ரீ வேர்ஸ் என்று அழைக்கப்படும் வசன கவிதை வடிவம் தமிழில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்கள் எது தடையாக இருந்ததை உணர்ந்த பாரதி வசன கவிதை வடிவத்தை இலக்குவாக கையாண்டார் அப்படின்னா யாப்பு. யாப்பு வந்து தடையாக இருந்துச்சாமா. ஸோ அதை வந்து இலகுவாக கையாள்வதற்காக பாரதி வந்து ஒரு புதிய கண்டுபிடிப்பு தான் வசன கவிதை. வசன கவிதையே டேஸ் என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. புதுக்கவிதை. ஸோ வசன கவிதைக்கு அடுத்து புதுக்கவிதை உருவானது. திக்குகள் எட்டும் சிதறி தக்கக்க தம் தருகிட தம் தருகிட தம் தருகிட என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா நம்ம பாரதியார் தான். அடுத்தது முல்லைப்பாட்டு பார்க்கலாம். முல்லைப்பாட்டை இயற்றியவர் யார் அப்படின்னா நப்பூதனார். சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அல்மாறல் நோக்கி அல்மரல் நோக்கி ஆய்மகள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? முல்லைப்பாட்டு. கொடுங்கோல் கோவலர் பின் நின்று உயர்தர இன்னோ இன்னே வருகுவார் தாயார் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் முல்லைப்பாட்டு. நன்னன் நன்மொழி கேட்டானாம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? முல்லைப்பாட்டு. காடும் காடு சார்ந்த இடமும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா முல்லை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. முல்லை நிலத்திற்குரிய பெரும்பொழுது என்னது? கார்காலம். முல்லை நிலத்திற்குரிய சிறு பொழுது என்னது? மாலை. மாலை நேரத்தில் காடு பகுதிகள் மிகவும் அழகாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லை நிலத்தில் காணப்படும் நீர் வகை என்னது? முல்லைனாவே காடும் காடை சார்ந்த பகுதி, ஆனால் காட்டாறு தான் அதிகமாக இருக்கும். முல்லை நிலத்தில் காணப்படும் மரம் வந்து கொன்றை, காயா, குருந்தம் ஆகிய மரங்கள் இருக்கு மரங்கள் இருக்குது. முல்லை நிலத்தில் உள்ள பூ வகை தோன்றிப்பூ, முல்லைப்பூ, பிடவம் பூ. தோன்றிப்பூ, முல்லைப்பூ, பிடவம் பூ. முல்லை நிலத்தில் உரிபொருள் என்ன அப்படின்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். பத்து பாட்டு நூல்களில் ஒன்று என்னது? முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை உடையது? நூற்றி மூன்று அடிகள். பத்து பாட்டில் மிகவும் குறைந்த அடிகளை உடைய நூல் எது அப்படின்னாலும் முல்லைப்பாட்டு தான். முல்லைப்பாட்டின் பாவகை வந்து ஆசிரியப்பா. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? முல்லைப்பாட்டு. அடுத்து புயலிலே ஒரு தோணி. தமிழ் தமிழினங்கள் குடியேறிய நாடு சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இந்தோனேஷியா. காப்பித்தான் அப்படின்னா தலைமை மாலுமி. தொங்கான் அப்படின்னா என்பதற்கு பொருள் வந்து தொங்கான் அப்படின்னா அந்த ஆங்கர் கடலில் அந்த இதில் போடுவோம் இல்லைங்களா, கப்பலை நிலைநிறுத்துவதற்காக அது. ஓகேங்களா. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறை எந்த ஆண்டிலிருந்து தொடங்கியது அப்படின்னா ரெண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து தொடங்கியது. புயல்களுக்கு பெயர் வைக்க எத்தனை பெயர்களை அறுபத்தி நாலு பெயர்களை பட்டியலிட்டுள்ள அமைப்பு எது? புதுடெல்லியில் உள்ள உலக வானிலை மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம். எந்த ஆண்டு புயல்களுக்கான பெயர் வைக்கும் அறுபத்தி நாலு பெயர்களை பட்டியலிட்டாங்க அப்படின்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி நாலு. ரெண்டாயிரத்துலேருந்து புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறையை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து அந்த அறுபத்தி நாலு பெயர்லேருந்து ஒவ்வொரு பெயராக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புயலின் பெயர்களை எந்தெந்த நாடு வழங்கியுள்ளது அப்படின்னா இதில் என்னது நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கிற எட்டு நாடுகள் இருக்குல்ல, ஸோ அது எல்லாமே. ஸோ சடனாக அந்த அமைப்பின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் இல்லை. ஓகேங்களா. அந்த அமைப்பின் பெயர் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். என்னது? வங்கதேசம், India, Myanmar, Oman, Pakistan, Ilangai, Thailand. ஓகேங்களா. அடுத்து புயல்களுக்கு இந்தியா வழங்கிய பெயர்களில் குறிப்பிடத்தக்கது எது அப்படின்னா சாகர் அப்படின்றது. காஜா என்ற புயலின் பெயரை வழங்கிய நாடு இலங்கை.
பெய்ட்டி என்ற புயலை பெயரை வழங்கிய நாடு தாய்லாந்து. வங்கக்கடலில் வீசும் புயல் வந்து இடம்புரி புயல். ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல் வலம்புரி புயல். புயல்களின் சுழற்சியின் விளைவை ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்தில் கண்டுபிடித்தவர் யாருன்னா காஸ்பர்ட் குஸ்டாவ் கொரியாலஸ். ஸோ இவர் தான் கொரியாலஸ் விசையை கண்டுபிடிச்சவர். எந்த ஆண்டு? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. புயலின் வலம்புரி இடம்புரி என்ற சுழற்சிக்கு என்ன பெயர் அப்படின்னா கொரியாலிசிஸ் விளைவு அப்படின்னு பெயர். எந்த மீன் கூட்டம் கூட்டமாக கண்மாயில் முதுகு தெரிய மூழ்கி நீந்தும் எருமைகள் முன் முன்கால் ஒளியோடு பின் தொடர்ந்தன அப்படின்னா அவுளியா மீன் அப்படின்ற ஒரு மீன். அடுத்து புலம்பெயர்ந்த தமிழர் பற்றிய வெளியான முதல் புதினம் எது அப்படின்னா புயலிலே ஒரு தோணி அப்படின்றது. பா சிங்காரம் வாழ்ந்த காலம் இதெல்லாம் தேவையில்ல, ஒன்றும் பெருசாக கேட்க மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பா சிங்காரம் எந்த நாட்டில் இருந்த பொழுது தென்கிழக்கு ஆசியா போர் நடைபெற்றது? இந்தோனேஷியா நாட்டில் இருந்தபோது தான். கடற்கூத்து என்ற அத்தியாயம் எந்த நூலிலிருந்து உள்ளது? புயலிலே ஒரு தோணி, கடற்கூத்து அப்படின்றது. பா சிங்காரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தில் எங்கு பிறந்தார்னா சிங்கம் புணரி. பா சிங்காரம் எந்த இதழில் பணியாற்றிய? இது ரொம்ப முக்கியமானது. தினத்தந்தி இதழ். பா சிங்காரம் தன் சேமிப்பான எவ்வளோ ஏழரை லட்சம் ரூபாயை மாணவர்களின் எதுக்காக கொடுத்தார் அப்படின்னா கல்வி வளர்ச்சிக்காக கொடுத்துருந்துருப்பார். ஏழரை லட்சம். அப்போ எப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி கிட்ட ரெண்டாயிரத்துக்கு முன்னாடியே ஏழரை லட்சம் ரூபான்றது எவ்வளோ பெரிய மதிப்பு இல்லையா? ஸோ அப்பயே அவர் கொடுத்துருந்துருப்பார். பால் பல் பல பலா பலவின் பயங்கொழி கொல்லி, பல் பலா பலவின் பயங்கொழி கொல்லி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா அகநானூறு அப்படின்ற நூல் இடம்பெற்றிருக்கு. கேட்கிறதா என் குரலில் வந்து பார்த்திங்கன்னா சொற்று சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர். பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருவுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருவுகளை தேக்கி வருவதை என்னன்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னா தொகா தொகை நிலைத்தொடர். தொகை நிலைத்தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொகை நிலைத்தொடர் எடுத்துக்காட்டு கரும்பு தின்றான். அடுத்து தொகாநிலை தொடர், சாரி இதிலே கொடுத்துறாங்க. தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். அப்போ தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற்றுமை தொகைக்கு எடுத்துக்காட்டு மதுரை சென்றான். வேற்றுமை தொகைக்கு எடுத்துக்காட்டு மதுரை சென்றான். ஸோ இலக்கணம் பற்றி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், பிளேயர் லிஸ்ட்டில் இருக்குது, அடிப்படை இலக்கணத்துலேருந்து இருக்குது. அதை போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். இதெல்லாம் வந்து ஈஸியாக புரியும். ஓகேங்களா? உருபும் பயனும் உடன் தொக்க தொகை எடுத்துக்காட்டு தருக அப்படின்னா தேர்ப்பாகன், தேரை ஓட்டும் பா தேரை ஓட்டிய பாகன் அப்படின்னு வரும். தமிழ் தொண்டு இலக்கண குறிப்பு நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை. வீசும் தென்றல் கோல் களிறு இலக்கண குறிப்பு தருக வினைத்தொகை. வினைப்பகுதியும் அடுத்த பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடரிலே தேசமையும் வினைத்தொகை அமையும். வினைத்தொகை எதை உணர்த்தும்? நிறம், வடிவம், அளவு. பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு செங்காந்தல். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நிற்கும் இடையில் ஆகிய எனும் பண்பு உருவாகி தேக்கி வருவது இரு பெயரிட்டு பண்பு தொகை.
இரு பெயரிட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு எனது சாரை பாம்பு. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது உவமை தொகை. உவமை தொகைக்கு எடுத்துக்காட்டு மலர்க்கை. இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் எனும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை. உம்மை தொகை டேஸ் அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். எடுத்தல், முகத்தல், நீட்டல், எண்ணல் ஆகிய அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு அண்ணன் தம்பி. அன்மொழி தொகைக்கு எடுத்துக்காட்டு முறுக்கு மீசை வந்தார். உனக்கு பாட்டுகள் பாடுகிறேன், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறேன். பாரதியின் பாரதியின் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள் வந்து மோனை எதுகை. பாடு பாடு இமிழ் பனிக்கடல் பருகி எனும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி கடல் நீர் ஆவி மேகமாகுதல். பெரிய மீசை சிரித்தார் வண்ண சொல்லுக்கான தொகை என எழுதுக. பெரிய மீசை அப்படின்றதுக்கு வந்து என்ன சொல்லி பார்த்தோம்? அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார் என்னமா கண்ணதாசன். அந்த இடம் காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது என்று எழுதியவர் அப்துல் ரகுமான். அப்துல் ரகுமானை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும், ஓகேங்களா? கண்ணிற்கு காட்சி தராமல் காண்பதற்கு அரியவனாய் இருக்கும் மலர்கள் எது? ஆலமலர், பலாமலர். இதுதான் அது என்று உறுதியாக அறிய இயலா இயலாதுள்ள நிலையில் இருக்கும் மலர்கள் எது? பாங்க பாங்கர் மலர். அகவிதழ் முதலிய உறுப்புக்கள் இருந்தும் புறத்தே காட்சிப்படாமல் உள்ளேயே இருக்கும் மலர்கள் அத்தி, ஆலம், கொளிஞ்சி, பலா. பண்பாடு, நாற்றம் மற்றும் மக்கள் விரும்பாத மலர்கள் என்ன அப்படின்னா கள்ளி, முருங்கை, வே வேலை, உமத்தம், நெருஞ்சி, எருக்கு ஆகிய புலர்கள் வந்து மக்கள் விரும்பாத மலர்கள். இனிப்பான பூ வந்து இலுப்பை பூ. இலுப்பை பூவை மரத்தின் மீதேறி அவற்றை பறித்து உண்ணும் விலங்கு வந்து கரடி. குடிநீருக்கு தன் மணத்தை ஏற்றும் பூ எது அப்படின்னா பாதிரி பூ. எந்த பூவில் காய்ந்தோன்றிய கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும் அப்படின்னா என்னது? மூங்கில் பூவில். பூக்களை பற்றிய அரிய இலக்கிய செய்தி என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா இளஞ்சேரன். பூக்களை பற்றிய அரிய இலக்கிய செய்தி என்ற நூலின் ஆசிரியர் இளஞ்சேரன். ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல், டொரபினோ அப்படின்னா சூறாவளி. குயில் பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். அதோ அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் முகமது அலி. உலகின் மிக சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் ராமகிருஷ்ணன். இலக்கண குறிப்பு தருக. மார்கழி திங்கள் இருபெயரெட்டு பண்பு தொகை. அண்ணன் தம்பி உம்மை தொகை. இலக்கண குறிப்பு சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்னா அன்மொழி தொகை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.